இந்த இருந்து எலும்பி போக முன்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடைசி ரெண்டு வசியத் யா உம்மதி யா உம்மதி அஸ்ஸலா வமா மலகத் ஐமானுக்கும் என்னுடைய உம்மத்தார்களே தொழுகைய பற்றி பிடிச்சுக்கோங்கோ நானும் நீங்களும் முடிவு செய்வோம் தொழுக இந்த காரணத்துக்கும் கலா செய்ய மாட்டேன் ரெண்டாவது அடிமைகளுடைய விஷயத்துல அல்லாஹ்வை பயந்துக்கோங்கோ அடிமா இந்த காலத்துல இல்ல அப்ப உம்மா வாப்பா சகோதரர் முஸ்லிம் கம்யூனிட்டி இவர்களுடைய விஷயத்துல நான் எவ்வளவு அல்லாவை பயப்படுவனும் எனவே எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன் எல்லாமே மறந்துட்டேன் நான் மக்களிட நலவ பாப்பன் கெடுதிகளை நான் அப்படியே மன்னிச்சுட்டேன் மறந்துட்டேன் நான் அப்படியே சேர்ந்து போவேன் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வரக்கூடிய வாரம் அல்லாஹாக்கு சுபகான ஹூமத்துல இலெக்ஷனையும் வச்சிருக்கிறான் அல்லஹாக்கு சுபஹத்தால இடத்துல நாங்க ஹைர போம் அல்லாஹ் கிட்ட ஹைர கேட்போம் ரபுல் ஆலமீன் அல்லாஹான் ஒரு நிலைமை எங்களோட நாட்டில் உண்டாக என்பதாக ஹைர கேட்போம் ஒரே ஒரு ஹதீஸை சொல்லிட்டு முடிக்கிறேன் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு பலஹீனமான பலகீனமான ரைவாயத்தான் இன்னும் செல ஓல மக்களுடைய கருத்து அல்லாஹ் முந்தின வேதங்கள் அல்லாஹ் சொல்றான் என்பதாக அல்லாஹ் குஷுபஹான ஹூ அத்தலா சொல்கிறான் அண்ணல்லா ல இல்லாஹ இல்லாஹ அண்ண மாலிக்குல் முலுக் வமலிக்குல் முலுக் குலூபுல் முலூக்கி பியதி அல்லாஹ் கு சுபஹானஹு வ தஆலா சொல்ற அல்லாஹ் என்னைய தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் யாருமே இல்ல நாந்தான் தான் மாலிகுல் முலூக் எல்லாம் ஆட்சியாளர்களுடைய ஆட்சியாளர் நாந்தான் தான் என்பதாக அல்லாஹ் சொல்றான் குலூபுல் முலூக்கி பியதி எல்லாம் ஆட்சியாளர்களுடைய உள்ளம் ஏண்ட கையில் இருக்குது ஏண்ட கண்ட்ரோல்ல இருக்குது என்பதை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்றான் فان العباد اذا اتاعوني حولت قلوب ملوكهم عليهم بالرافه والرحمه எப்ப என்னுடைய அடியார்கள் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நல்ல ஆட்சி வாரது அந்நிய மக்களை வெச்சி அல்ல கெட்ட ஆட்சி வாரது அந்நிய மக்களை வெச்சி அல்ல அல்லாஹ் சொல்றான் எப்ப என்னுடைய அடியார்கள் எனக்கு வழிபடுவார்களோ நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்துல இந்த மக்களை பத்தி இரக்கம் பாசத்தை நான் போடுவேன் என்பதாக அல்லா செல்கிறான் ஃபைனல் இபா த இத அசௌனி என்னுடைய அடியார்கள் எனக்கு மாற்றம் செஞ்சாங்க என்டா தொழுகையே இல்ல மியூசிக்கில் இருக்கிறாங்க படத்தில் இருக்கிறாங்க பாட்டில் இருக்கிறாங்க சுண்ணத்திலாம் இருக்கிறாங்க கணித்துக்குரிய சகோதரர்கள் என் நண்பர்கள் அதுவும் ரபியோனில் ஒரு மாதத்தில் எங்கிட்ட அமளி பாத ஒன்றும் இல்ல பாவத்தில் இருக்கிறோம் அல்லாஹா செல்றான் எனக்கு மாற்றம் செய்வாங்களோ நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்துல இந்த முஸ்லிம்களை பத்தி ஒரு வெறுப்ப ஒரு கோபத்தை ஒரு குரோதத்தை நான் வைராக்கியத்தை உண்டாக்குவேன் என்று படைத்த அல்லாஹ் செல்றான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் அதோடு இந்த நேரத்தில் அவங்க அநியாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க நீங்க கைய தூக்கி குணூத்து என்னத்துக்கு அவர்களுக்கு பதுவா செய்வதற்காக வேண்டி

எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நல்ல ஆட்சி வாரது எங்கட கையில தான் இருக்குது அப்படி என்ன என்ன ஓட்லையா ஆனா எப்ப முஸ்லிம்கள் இடத்துல தீன் இருக்குமோ அல்ல நல்ல மக்கள் ஆட்சியாளர்களாக தருவான் எப்ப முஸ்லிம்கள் கிட்ட தீன் இல்லையோ அமல் இல்லையோ தொழுகை இல்லையோ பாட்டோ படமோ அந்த நேரத்துல அல்ல நல்ல ஆட்சிகளை தர மாட்டான் அந்த நேரத்திலையும் பதுவா செய்யவானம் உங்களைய மாத்துங்க நான் அந்த ஆட்சியாளர்களை மாத்துறேன் كما تكونون كذلك يعمر عليكم او كما قال صلى الله நீங்க எப்படி நடந்து கொள்றீங்களோ அதுக்கேத்த ஆட்சிய தான் நாங்க தருவோம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேலங்க படுத்தினாங்க எனவே இந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்ய கூடிய பாக்கியத் அல்லாஹ்வுக்கு சுபஹானஹு வ தஆலா வழங்குவானாக வ ஆఖிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி